ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மீன ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய புண்ணிய பலன்களே அப்படின்னு நம்பக்கூடியவங்க, எப்பவுமே தூய்மையான எண்ணத்துக்கு சொந்தக்காரங்க, கனவுல கூட மற்றவங்களுக்கு துரோகம் நினைக்காதவங்க, இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மீன ராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு விளையாட்டுத்தனமாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் பெருசு, உங்களுடைய இலக்கு பெருசு. உங்களை பொறுத்த வரைக்கும் சுற்றி இருக்க எல்லாருடைய நன்மைக்கும் பாடுபடக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது உங்களை ஏளனமாக பார்த்தவங்க, நீங்கள்லாம் ஒரு ஆளான ஒதுக்கி விட்டவங்க, அவங்களுக்கு முன்னாடி உயர்ந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. மீன ராசியை தொட்டவையெல்லாம் இனி செத்தாண்டா அப்படிங்கிற அளவுக்கு உங்களை சீண்டி பார்த்தவங்க எல்லாம் தலை தெறிக்க ஓடக்கூடிய காலகட்டம். நீங்கள் ஓட விட போறீங்க, அவங்களுடைய ஆட்டம் அடங்க போகுது, உங்களுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. இந்த ஜூன் மாதம் மீன ராசிக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க. குறிப்பாக ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களே உங்ககிட்ட சரணாகதி ஆகக்கூடிய அளவுக்கு, உங்களை ஏளனமாக பார்த்தவங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை நீங்கள் அடைய போகிறீங்க. அது என்ன எப்படிங்கிறத பார்க்கலாம். அது எப்படிமா அப்படின்னு இப்போ கேட்பீங்க. வருஷம் முழுக்க பெருசாக நான் எதையுமே அனுபவிக்கவே இல்லை, கஷ்டத்தை மட்டுமே கிலோ கணக்கில் அனுபவிச்சிருக்கேன்னு சொல்லுவீங்க இல்லையா? எப்படின்னா சில கிரகங்களுடைய அமைப்பு, சில கிரகங்களுடைய மாற்றம், சில கிரகங்களுடைய சேர்க்கை, இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு யோகம் வந்திருக்கு. குறிப்பாக சுக்கிர பகவான் இந்த ஜூன் மாதத்தில் 2 முறை பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இது ரொம்ப பெரிய விஷயம். அவர் கூடவே புதன், சுக்கிரன், அப்புறமா சூரிய பகவான், இவங்க 3 பேரோட கூட்டணி அப்படிங்கிறதும் சிறப்பான விஷயம். இந்த 2 மாற்றம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை இவங்க வாழ்க்கையில நல்ல விதமாக ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்துடைய பலன்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் லாபகரமான காலகட்டம், மகிழ்ச்சியும் மனசுக்கு நிம்மதியும் அதிகரிக்கும். குறிப்பாக 2 மற்றும் 9ஆம் வீட்டுக்கு அதிபதியா செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம் பெறுறதுனால பொருளாதார நிலை நல்லா இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், திருமணம் நடக்கும், வளைகாப்பு இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்ப உறவுகளில் நிலவி வந்த பிரச்சனைகள் தீரும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு அரசு பணியில் அமர்கின்ற வாய்ப்பு உண்டாகும். தொழிலில் செய்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். காணாமல் போனவர்கள் கூட வீடு திரும்பி வருவாங்க. வீடை விட்டு நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு தஞ்சம் புகுந்தவங்க மீண்டும் தாயகம் திரும்புவாங்க. திருமண தடைகள் அகலும். பெண்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை உயரும். மாமனார் மாமியார் இவங்களால் உங்களுக்கு ஏற்படுற மன உளைச்சல்கள் நீங்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அவங்க நீங்கள் சொல்கிறபடி கேட்டு நடந்துப்பாங்க. கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து போன கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்று சேர்வதற்கான மகிழ்ச்சியான வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்கிறதுனா சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக அணு தினமும் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அனுதினமும் முடியாதுன்னு சொல்றவங்க திங்கக்கிழமையாவது சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றப்படுங்க. சுருக்கமான விளக்கமே ஜூன் மாதத்துக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு இல்லையா? இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம். மீனராசி poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம் uthirattathi revathi. மீனராசிக்காரங்களே, இந்த மாதம் முழுவதுமே கிரக நிலையோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் நிற்கிறதுனால பொன் பொருள் சேரும். விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. செவ்வாயினுடைய சஞ்சாரம் அவருடைய இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்த காரியத்தை தடை தாமதங்கள் இல்லாமல் செய்து முடிக்கக்கூடிய ஒரு துணிவை ஏற்படுத்துகிறார். இரவு மட்டும் கொஞ்சம் நீண்ட நேரம் கண் விழிக்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக பார்க்குறப்ப நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. குடும்பத்துக்காகவும் நேரம் ஒதுக்கி பார்த்துக்கோங்க. உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வரும். வீண் செலவு விரைய செலவு எல்லாமே இனி கிடையாது. உத்தியோக பணிகளை இருக்கவங்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் உயர்வும் கிடைக்கும். கடன் விவகாரங்களும் சரி, கொடுக்கல் வாங்கலையும் சரி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் மீனராசிக்கு பொறுப்புகள் கூடும். குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அதன் அதிபதி செவ்வாய் பகவான் அதை அலங்கரிக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கவங்க அவர்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி அதன் மூலம் குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகப்படுத்துவீங்க. விருந்தினர்களுடைய வருகை, உறவுக்காரர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்ல நேரிடுங்க. அதன் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பொன் பொருள் சேரும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். எடுத்த வேலையை தடை தாமதங்கள் இல்லாமல் செய்து முடிச்சிருவீங்க. வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. பட் அந்த உழைப்புக்கேற்ற உயர்வும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகி போகும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இப்போ தீர்வு கிடைக்குங்க. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்க உங்க கடமைகளை மட்டும் சரிவர செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயல் திறமையும் கூடும். உழைப்பு வீண் போகாது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது நல்லது. குறிப்பாக எல்லா விதங்களையும் மீனராசிக்கு இந்த காலகட்டத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இப்போ பொது பலன்களை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம். திடமான மனசு, கல் மனசுடா அவனுக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளவு அசால்ட்டா நிற்கிறான் பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் அமோகமாக அமைஞ்சிருக்கு. எப்பேற்பட்ட நிலையிலும் எடுத்த வேலையை கவனமாக செய்து முடித்து வெற்றி அடைவீங்க. ஆசைகள் அதிகரிக்கும். அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறவும் செய்யும். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சரியாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சித்து வரக்கூடிய செவ்வாய் பகவானால நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள் தீரும். உறவுக்காரங்கிட்ட இதுவரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் நீங்க போகுது.
சனி பகவானுடைய பார்வையினால குடும்ப உறவுகளை அனுசரித்து நடந்துக்கோங்க. பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கவனத்துடன் இருப்பது நன்மையை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கொடுக்கக்கூடாது. ஆண்களாக இருந்தாக்கா பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டையும் எச்சரிக்கையுடன் பழகுவது ரொம்ப நல்லது. இத்தனை நாளாக பொருளாதார நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு சொத்தை கூட வித்திருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, நடு தெருவில் கூட நின்றுப்பீங்க. ஆனால் இப்போ சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். உங்களுடைய வாழ்க்கை நிலையே ரொம்ப மோசமான நிலையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையும் உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முழு கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 12. அடுத்ததாக uthirattathi நட்சத்திரம். எப்போவுமே நல்லதை மட்டுமே நினைக்கிறவங்க, இங்கே நடக்கிறது எல்லாமே என்னுடைய புண்ணிய பலன்தான் அப்படின்னு எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. குறிப்பாக உங்களுடைய செலவு நிலை அப்படிங்கிறது பல வகைகளில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஆனால் இப்போ செலவுகள் கட்டுக்குள்ள வரும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வுக்கு போகும். உங்களுடைய சேமிப்புகள் கூட உயரக்கூடிய அளவுக்கு பல வகைகளில் வருமானம் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாகும். பண வரவில் இருந்த நெருக்கடிகள் சரியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எந்த வேலையை செய்தாலும் சரிங்க, யோசிக்காமல் மட்டும் செஞ்சிடாதீங்க. அந்த யோசிக்காமல் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அவதிக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எதை செய்தாலும் யோசிச்சு பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் செயல்படுத்தவே ஆரம்பிக்கணும். அடுத்து நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் சில பாடங்களை கத்துப்பீங்க. நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு, நமக்கு யாரு உதவிகரமாக இருக்காங்க, யார் நமக்கு உபத்திரத்தை ஏற்படுத்துறாங்க, இதை வந்துட்டு தெளிவாக தெரிஞ்சுக்க போறீங்க. குழப்பம் இல்லாத ஒரு மனநிலை இப்போ உருவாகும். நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருப்பீங்க. அந்த நிலை இந்த காலகட்டம் மாற்றி கொடுக்கும். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி சூழலை அறிந்து செயல்படணும். ஒரு சிலருக்கு வந்து சொத்துக்களை கூட திரும்ப வாங்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குடும்பத்திலையும் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 12. அடுத்ததாக revathi நட்சத்திரம். முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் மனசுக்கு அமைதியையும் நிறைவையும் தரப்போகுது. புதிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உயர்வு கிடைக்குங்க. வழக்கமான வேலைகளை நிதானத்தை கடைபிடிங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்வதில் நல்லா யோசிச்சு முதலீடு பண்ணுங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கடன் கொடுக்கறதும் சரி வாங்காதலையும் சரி முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. வீரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் இவங்க எல்லாம் இருக்கிறதுனால சங்கடங்கள் அப்படிங்கிறது இத்தனை நாளாக இருந்துச்சு. இனி அந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது மாறப்போகுது. பண வரவுல இருந்த தடைகள் நீங்க போகுது. பணம் பல வகைகளில் வந்து சேரும். உங்களுடைய புத்தி சாதுரியத்தினால நடக்காத காரியத்தை கூட நடத்தி காட்டுவீங்க. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில சங்கடத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போறீங்க.
அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சமாளித்து விடக்கூடிய சக்தியை இப்போ உங்களுக்கு உருவாக்கியிருக்கு. உடல்நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் சரியாகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். போட்டிகளை சமாளித்து விடக்கூடிய சக்தி இருக்கிறதுனால எதிரிகளுடைய கொட்டத்தை அடக்கிடுவீங்க. குறிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கூட இந்த மாதத்தை தொடர்ந்து சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய நிலையில உயர்வை அடைய போறீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் மீனராசி செஞ்சிடவே கூடாது. உங்களுடைய வேலையை மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க கூடாது. ஏன்னா அவங்களுடைய வேலையை உங்களுடைய வேலைக்கு கெடுக்கிறது தான். புரியுதுங்களா? மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனத்தை செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 12, 14. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கம். பொது பலன் நட்சத்திர பலன்களை பார்த்த வரைக்கும் மீனராசிக்கு ஜூன் மாதம் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் குறிப்பாக பொருளாதார நெருக்கடிகளையும் சரி சரி செஞ்சு கொடுத்துருக்கு. பண பிரச்சனை இனி கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குருவை வியாழக்கிழமைகள் தோறும் வணங்கி வர வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மனசுக்கு அமைதி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா வியாழன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 18, 19. இந்த 2 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்தில் கூட இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்களில் வீண் வாக்குவாதம் யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கணும். புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். தொலைதூர பயணம் மேற்கொள்ளக்கூடாது. வண்டி வாகனத்தில் போகிறப்ப பார்த்து கவனமாக வண்டி வாகனத்தை ஓட்டணும். வேகத்தை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக யார்கிட்டையும் சண்டை சச்சரவுன்னு போய் நிற்கக்கூடாது. குடும்பத்திலையும் சரி, உறவு வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டையும் சரி பார்த்து சூதானமாக அனுசரித்து நடந்துக்கணும். இதை மட்டும் பண்ணிட்டா போதும். இந்த 3 நாட்களில் மீன ராசி அழகாக கடந்துடலாம். ஆனால் பொதுப்படியாக பார்த்தோம்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது 100க்கு 100% மீன ராசியுடைய கையில் அடக்கமான மாதமாக தான் இருக்குது. எதுவுமே கையை மீறி போகிற மாதிரி எதுவுமே கிடையாது. எந்தெந்த பிரச்சனையில் உங்கள் தலையை மீறி போச்சோ, கை மீறி போச்சோ அந்த விஷயம் எல்லாமே இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி அதை சரி செஞ்சுக்க முடியும். அப்படி தான் இருக்குது. மாற்றத்தை கொடுத்துருக்கு, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம் அப்படின்னா ஜூன் மாதம்னே நீங்கள் சொல்லலாங்க. இப்படிப்பட்ட காலத்தை தொடர்ந்து சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல உச்சபட்ச வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. இதில் சொல்லப்பட்ட விஷயத்தையும் தாண்டி நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீண்டு வந்த ராசின்னு சொல்லலாம். மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வராத ராசின்னு சொல்லலாம். மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய ராசின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய அமைப்புங்கிறது மீன ராசிக்கு சாதகமாக நிற்கிறதுனால நீங்கள் நினச்சதும் நடக்கும், நினைக்காததும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம். நடக்கிறதும் நடக்க போகிறதும் நல்லதாகவே நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.